ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. பாப்பா கத்திட்டு இருக்கா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் வந்து எனக்கு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சொல்லவே விட மாட்டேங்கிறா. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது ப்ராங்க் வீடியோ பண்ணணும்னு. இந்த வீடியோ பண்ணலாமா, எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து லைக் மூலியமாக தெரிவு பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஆசை ப்ராங்க் வீடியோ பண்ணணும்னு. பண்ணலாமான்னு சொல்லுங்கள். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அதையும் சொல்லுங்கள். சொல்கிறவங்க எனக்கு ஐடியா இருக்குது. மொதல் ப்ராங்க் நான் யோசிச்சுட்டேன். ஆனால் அது ப்ராங்க் வரும்போது தான் தெரியும். யோசிச்சுட்டேன், ஆனால் எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ சொல்கிறேன் இல்லையா, அதனால் நீங்கள் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் வரும். ப்ராங்க் வீடியோ வேணுங்கிறவங்க வந்து லைக்கு பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. அப்புறம் என்னென்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.